அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அணுவுள் அமைந்த பேரொளியே, அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூரிய அறிவு படைத்த எம் இளம் காளையர்களே, கன்னியர்களே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி முடித்து பேசப் போகிறேன் என் தலைப்பை பிடித்து. ஒவ்வொரு மதத்தவருக்கும் அவர்களுக்கென தனித்தனியாக பண்டிகைகள், விழாக்கள் உண்டு. ஆனால் இந்திய மண்ணில் வாழும் ஒவ்வொரு இந்தியனும் சேர்ந்து கொண்டாடும் விழாக்களுள் மிகவும் முக்கியமான நாள் இந்நாள். எல்லோரும் போர்க்குலம், எல்லோரும் போரினம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் போர்விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்பதற்கு சான்றாக மக்களால் மக்களுக்காக மக்களை உருவாக்கிய ஒரு குடியாட்சி நாள். உலகின் மிக நீளமான அரசியலமைப்பு சட்டங்களில் ஒன்றான இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள். அகிம்சை வழியில் போராடிய அண்ணல் காந்தியும், அதிரடியாக போராடிய சுபாஷ் சந்திரபோஸும், கண்டம் கடந்து கப்பலோட்டிய வீரத்தமிழனும், சிறையின் படியேறி தடியில் அடிவாங்கி யுத்தம் செய்து ரத்தம் சிந்திய தலைவர்கள் அனைவரின் சிந்தையிலும் நிரம்பியிருந்தது இந்த நாளுக்காகத்தான். நமது சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் அவர்களின் தியாகத்திற்கும் ஒரு சாட்சியாக உள்ள நாள். நமது இந்தியா குடியரசாக அறிவிக்கப்பட்ட திருநாள். இந்திய நாடு 1975ஆம் ஆண்டு ஆங்கிலேய ஆதிக்கத்திலிருந்து விடுதலை அடைந்த பொழுது இத்தகைய குடியரசு
1975, 47.
இந்திய நாடு 1947ஆம் ஆண்டு விடுதலை அடைந்த பொழுது இத்தகைய குடியரசு ஆட்சி முறைதான் இந்திய நாட்டிற்கான சிறப்பான ஆட்சி முறை என கருதி இந்திய அரசியல் தலைவர்கள் ஜனவரி 26, 1950ஆம் ஆண்டு இந்திய நாட்டை குடியரசு நாடாக அறிவித்தனர். அந்நாளில் இந்திய நாட்டின் முதல் ஜனாதிபதியாக திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் பதவியேற்றார். இந்த தினமே குடியரசு தினமாக கருதப்படுகிறது. தனி மனிதன் சமுதாயத்தை சிந்திப்பதும் சமுதாயம் தனி மனிதனை சிந்திப்பதும் வேண்டும். தனி மனிதன் வேறு, சமுதாயம் வேறு என்று இல்லை. ஒவ்வொரு குடிமகனும் தன்னை வளர்த்துக் கொள்வதுடன் சமுதாய வளர்ச்சிக்கும் பாடுபட வேண்டும். குடியரசு தின விழாவில் முப்படைகளில் நாட்டுக்காக உயிர் நீத்த வீரன் மற்றும் வீராங்கனைகளுக்கும் மற்றும் நாட்டிற்கு சிறப்பான சேவைகளை புரிந்த காவல்துறையினருக்கும் மற்றும் போற்றத்தக்க வீர தீர செயல்களை புரிந்த நாட்டின் குடிமகன்களுக்கும் நாட்டின் முதல் குடிமகனான குடியரசுத் தலைவர் விருதுகளை வழங்கி அவர்களை கௌரவப்படுத்துகிறார். இமயத்தில் வட எல்லை, குமரியின் தென்னெல்லை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை, எங்கள் நாடு பொன்.